بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இவ்வுலகத்தில் படைத்த உயிரினங்களில் மனித சமுதாயத்தை மிக உயர்ந்தவனாக சிறந்தவனாக அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். அந்த மனிதனை உயர்வாக படைத்திருந்தாலும் பொருளாதாரம், கல்வி என்ற சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வு உள்ளவர்களாக அவர்களை அல்லாஹு தாலா அமைத்திருக்கிறார். சிலர் செல்வத்தில் உயர்ந்த நிலையிலேயும், சிலர் பரம ஏழையாகவும், சிலர் நடுத்தர வர்க்கத்தினராகவும் இவ்வுலகத்திலே வாழ்ந்து வருவதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று ஒரு சிலருக்கு எழுத படிக்க தெரியாதவராக, படிப்பறிவு என்றாலே என்ன என்று விளங்காதவர்களாகவும், மிக உயர்ந்த படிப்புகளை படித்து உயர்ந்த இடத்திலே அவர்கள் தொழில்களை செய்து கொண்டிருக்கக்கூடியதையும் நாம் இன்று பார்க்க முடிகிறது. இவ்வாறு ஏற்றத்தாழ்வுகள் மனிதனுக்கு மத்தியிலே இருக்கின்ற நேரத்தில் தன்னை விட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவனை, தன்னை விட செல்வத்திலே உயர்ந்த நிலையில் வாழக்கூடியவனை பார்க்கக்கூடிய மனிதன் தன்னுடைய சகோதரன் தான் நன்றாக இருக்கட்டும், என்னை போன்று கீழ்நிலையில் இல்லாமல் கஷ்டப்படாமல் என்னுடைய சகோதரன் உயர்ந்த நிலையில் இருக்கிறான் என்று எண்ணாமல் அவனை பார்த்து பொறாமை கொள்கிறார். அவனுடைய செல்வத்தை பார்த்து எரிச்சல் அடைகிறார். இவ்வளவு செல்வம் அவனுக்கு எப்படி வந்தது, இவ்வளவு அறிவு அவனுக்கு எப்படி வந்தது என்று பொறாமை தீயினால் அவன் வெந்து போவதை நாம் இன்று பார்க்க முடிகிறது. செல்வம் அதிகமாக வருகின்ற பொழுது, அதிலும் தன் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் கொஞ்சம் கூடுதலாக பணம் விளையாடுகின்ற பொழுது அவனால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. என்னை போன்றுதான் கடை வைத்திருக்கிறான், என்னை போன்றுதான் வியாபாரம் செய்கிறான், ஆனால் அவன் இவ்வளவு பெரிய பங்களா கட்டிவிட்டானே, அவனை பார்த்து கார் வாங்கி விட்டானே, மிகப்பெரிய செல்வந்தனாக மாறிவிட்டானே, எனக்கு கிடைக்கவில்லையே என்று அவனை பார்த்து பொறாமைப்படுகிறார். ஒரு நிறுவனத்திலே வேலை செய்யக்கூடியவன், அங்கே தன்னுடைய சக தொழிலாளியாக இருக்கக்கூடியவன் கொஞ்சம் முன்னேறிவிட்டான் என்று சொன்னால், அவனை விட பொருளாதாரத்தில் அதிகமாக வந்து விட்டான் என்று சொன்னால் அவனை பார்த்தும் பொறாமை கொள்கிறார். பொறாமை கொள்வதுடன் அவனுடைய வேலைக்கு எப்படியெல்லாம் மேட்டு வைக்கலாம் என்று அவன் முயற்சி செய்து கொண்டும் இருக்கிறார். நம்மை மாறி நிலை இல்லாமல், நம்மை விட கீழ்நிலை இல்லாமல், நம்மோட ரொம்ப அதிகமாயிட்டானே, நேற்று தானே வேலைக்கு வந்தான், நல்ல பெயர் எடுத்து விட்டானே, நல்ல சம்பாதித்து விட்டானே என்று அவனை கெடுப்பதற்கு என்னென்னவெல்லாம் சொல்லலாம், எதையெல்லாம் நாம் செய்யலாம் என்று அந்த முயற்சியில் இறங்கி விடுகிறார். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஒரு காலத்திலேயும் முன்னேற்றம் அடைய முடியாது. அடுத்தவன் முன்னேறுகிறான் என்று சொன்னால் அந்த முன்னேற்றத்தின் பாதைகளை எடுத்து இவனும் முன்னேற முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அவனை பார்த்து எரிச்சல் அடைவது, அவன் மீது பொறாமை கொள்வதின் தொடர்ச்சியாவானேயானால் அவனை கெடுக்கக்கூடிய முயற்சியில் தான் அவனுடைய வாழ்நாள் பூரா செலவழிப்பான். தான் முன்னேறுவதற்குரிய வழிவகைகளை அவன் நிச்சயமாக பார்க்க மாட்டான். இதை திருக்குரானுடைய வழிமுறைகள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படி கையாண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். திருக்குரான் நமக்கு அழகாக இந்த செல்வத்தை பற்றி குறிப்பிடும் போது சொல்கிறது, அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர். அல்லாஹ் தஆலா தான் நாடியவர்களுக்கு செல்வத்தை அளவு கடந்து கொடுக்கிறார். சிலருக்கு அல்லாஹ் தஆலா சுருக்கியும் கொடுக்கிறார். இந்த செல்வம் ஒருவனுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அவனுடைய முயற்சி மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய அந்த அருளும் சேர்ந்துதான். முயற்சி செய்தவன் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார், ஆனால் அவன் முன்னேறுவதில்லை. சில நேரங்களில் கஷ்டத்தில் தான் உழலுகிறார். அப்ப அல்லாஹு தஆலா தான் தான் நாடியவர்களுக்கு என்ன செய்கிறான், கொடுக்கிறார். அது படித்தவனாக இருக்கலாம், படிக்காதவனாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, தான் யாருக்கு நாடுகிறானோ அவனுக்கு கொடுத்து விடுகிறார். எத்தனையோ நபர்கள் நிறைய படித்திருப்பார்கள், ஆனால் படிக்காத கீழ்நிலையில் இருக்கக்கூடியவரோட செல்வத்தில் ரொம்ப கீழ்நிலைக்கு போயிருப்பார். உதாரணத்துக்கு ஒன்றை சொல்வார்கள், எழுத படிக்க தெரியாத ஒருவர் மிகப்பெரிய செல்வந்தராக தொழில் அதிபராக ஆகியிருந்தாராம். அவரை தொலைக்காட்சியிலே பேட்டி எடுக்கிறார்கள். இவ்வளவு செல்வங்கள் எப்படி கிடைத்தது? அதற்கு பல காரணங்களை சொல்லிக் கொண்டே வருகிறார். கடைசியில் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள், நீங்கள் மட்டும் எழுத படிக்க தெரிந்திருந்தால் இதை விட எவ்வளவு முன்னேற்றத்தை நீங்கள் அடைந்திருப்பீர்கள் சொல்லுங்கள் என்று கேட்கும்போது அழகா அவர் சொன்னார், எனக்கு எழுத படிக்க மட்டும் தெரிந்திருந்தால் இன்று வரையிலேயும் கோயிலில் மணியைத்தான் அடித்துக் கொண்டிருப்பேன்.
அதற்கு பின்னணியை சொல்கிறார். நான் ஆரம்பத்திலே ஒரு கோயிலில் மணி அடிக்கக்கூடிய வேலையை தான் எனக்கு கொடுத்தார்கள். இடையிடையிலே சில்லறை வேலைகளை கொடுத்தாங்க. வங்கிக்கு போயிட்டு வாங்க, பேங்க்குக்கு, போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு எழுத படிக்க தெரியாதனால் பெரிய பிரச்சனைகள் உருவானது. அதனால் தான் என்ன செய்தார்கள், மணி அடிப்பதற்கு கூட நீ லாய்க்கில் என்று விரட்டி விட்டார்கள். அதற்கு பிறகுதான் நான் முயற்சி செய்து இவ்வளவு செல்வத்தையும் நான் பெற்றேன். நான் படிக்க எழுத படிக்க தெரிந்திருந்தால் இன்ன வரையிலும் நான் மணி அடித்துக் கொண்டுதான் இருப்பேனே தவிர இவ்வளவு செல்வம் எனக்கு கிடைத்திருக்காது என்று சொன்னார். இப்ப அந்த மாதிரி நாம் நம்முடைய அறிவை வைத்துக் கொண்டு நமக்கு கிடைப்பது அல்லாஹு தாலா நாடுகிறான் என்று சொன்னால் யாருக்கும் என்ன செய்வான், செல்வத்தை கொடுப்பான். அதனால் அடுத்தவருக்கு செல்வத்தை அல்லாஹ் கொடுக்கிறான்னா இறைவன் கொடுத்த அந்த செல்வத்தை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். அந்த மாதிரி செல்வம் கிடைக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படலாம். ஆசைப்படுவதில் குற்றம் கிடையாது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான், வலத்தத்த மன்னவ் மா ஃபல்லல்லாஹு பஅலுக்கும் அலா பஅலின், உங்களில் சிலரை விட சிலரை அல்லாஹு தாலா உயர்த்தியிருப்பதை பார்த்து பேராசை கொள்ளாதீர்கள், பொறாமை கொள்ளாத. ஃபஸ்அலுல்லாஹ மின் ஃபதுலிஹி, அல்லாஹ்விடத்தில் அவனுடைய அருளை நீ தேடிக்கொள். இவனுக்கு கிடைச்சிரண்டு பொறாமையில் தீயினால் வெந்து போகாதே, பேராசை நீ கொள்ளாதே. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு சிலரை சிலரோட உயர்த்தி தான் வைத்திருக்கிறான். நீ என்ன செய்யலாம், ஆசைப்படலாம். அந்த ஆசைப்படுவதை கூட அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு அழகாக நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் இடம்பெறுகிறது. ஒரு மனிதர் என்ன செய்ய, அல்லாஹு தாலா திருக்குரானை அவருக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த திருக்குரானின் மூலமாக பகலிலும் இரவிலேயும் அதிகமாக ஓதிக்கொண்டிருக்கிறார். அதே போன்று சிலருக்கு அல்லாஹு தாலா செல்வத்தை அதிகமாக வாரி கொடுக்கிறார். அந்த செல்வத்தை எல்லாம் நல்வழியிலே அவர் செலவழிக்கிறார். இந்த மாதிரி செல்வமும் இந்த மாதிரி கல்வியும் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவன் எப்படி சொல்வானா, அமில்து மிஸ்லமா அமல், அந்த கல்வி பெற்றவன் எப்படி அமல் செய்தானோ, இந்த செல்வம் பெற்றவன் எப்படி செலவழித்தானோ அதே மாதிரி நானும் செய்திருப்பேனே, இதே மாதிரி எனக்கு கொடுக்கப்பட்டிருந்தால், இப்படி ஆசைப்படுவதில் தவறில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார். சொகுசா வாழ வேண்டும் என்பதல்ல, மார்க்கத்தின் அடிப்படையில் அந்த செல்வம் கிடைக்கின்ற பொழுது அந்த செல்வத்தை எப்படி செலவழிக்க வேண்டுமோ அந்த மாதிரி நானும் செலவழிப்பேன் என்று ஆசைப்படலாம். அதற்காக அல்லாஹ்விடத்திலே நீ கேட்கலாம், அது குற்றம் அல்ல. இவன் ஏன் நன்றாக இருக்கிறான், இவனே இவ்வளவு செல்வம் கிடைக்கிறது, இவன் எப்படி கீழே போவான், இவனுடைய கடை எப்பொழுது நஷ்டமாகும் என்ற எண்ணத்தை நீங்கள் வராதீர்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய வியாபாரியாக இருந்திருக்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் நிறைய தொழில் செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் மிகைக்கக்கூடிய அளவுக்கு சில நபி தோழர்கள் நல்ல தொழிலை செய்திருக்கிறார். அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறாமைப்படவில்லை. உருவத்தை இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் சஹீஹுல் புகாரில் இடம்பெறுகிறது, அவர்களிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தீனார் கொடுத்து ஒரு ஆட்டை வாங்கி வாருங்கள்னு சொன்னார். அவர் கடைக்கு போறார், இதை எப்படி வாங்கலாம் என்று ஆய்வு செய்கிறார். அவர் அந்த கடைக்கு போய் அவர் ஆட்டு மந்தைகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு தீனாருக்கு 2 ஆடுகளை சமயோசிதமாக பேசி வாங்கிறார். அல்லது விலை குறைந்த இடங்களுக்கு கொண்டு போய் இடம் என்ன செஞ்சிருக்கலாம், வாங்கியிருக்கலாம். 2 ஆடை வாங்கி வந்து இன்னொரு இடத்தில் போய் ஒரு ஆட்டை ஒரு தீனாருக்கு வித்து விடுகிறார். விட்டு விட்டு ஒரு ஆட்டையையும் ஒரு தீனாரையும் அல்லாஹ்வின் தூதர் அவரிடத்துல வந்து கொடுக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த தீனாரும் கிடைத்து விடுகிறது, அவங்க ஆசைப்பட்ட அந்த ஆடும் அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. இதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவன் திருடியிருப்பானோ, ஏமாத்திருப்பானோ, கொள்ளையடிச்சிட்டு வந்திருப்பானோ, அப்படி இல்லை. அவருடைய சமயோசிதத்தை பாராட்டிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதஆலஹு பில் பரக்கா ஃபீ பைஹிமா, அவருடைய வியாபாரத்திற்காக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பரக்கத்திற்காக துஆ செய்கிறார். இவனுடைய வியாபாரத்தில் இன்னும் அல்லாஹ் தஆலா அருள் செய்யட்டும், நல்லா செஞ்சிருக்கான், இன்னும் இதை போன்ற நல்ல தொழில், இதை போன்ற நல்ல வியாபாரம் செய்யக்கூடியவராக அவர் மாறட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களுக்காக வேண்டி தனியாக துஆ செய்தார். அந்த நபி தோழர் சொல்லுகிறார், இதற்கு பிறகு கான இதஸ்தர துராபல் ரபிஹ ஃபீஹி, அதற்கு பிறகு அவர் ஒரு மண்ணை வாங்கினாலும் அல்லாஹ் தஆலா அதிலே லாபத்தை கொடுத்தார். இந்த காலத்துல மண்ணு தான் பெரும் கொள்ளையடிக்கிற லாபம் உள்ளது. அன்றைய காலத்துல மண்ணு ஒண்ணும் இல்லாது. அதை சொல்கிறார்கள், ஒரு மண்ணை வாங்கினாலும் கூட அல்லாஹ் தஆலா அதிலே அருள் கொடுத்தார். நீங்க சிந்தித்து பாருங்கள், அல்லாஹுவின் தூதருடைய காலத்துல ஒரு சிறந்த வியாபாரியாக, ஒரு நல்ல சமயோசிதமாக தொழில் செய்யக்கூடியவராக ஒருவர் வருகின்ற பொழுது சந்தோஷப்பட்டார்கள். இன்னும் இது மாதிரி நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதற்காக அல்லாஹ்விடத்தில் துவாவும் செய்தார்கள். நம்ம அப்படி இருக்கிறோமா? ஒரு நல்ல கடை வைத்து நன்றாக சம்பாதித்து நம்ம பக்கத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அவனை பார்த்து அல்லாஹ் தஆலா இன்னும் நன்றாக தரட்டும், இன்னும் ஒரு 2 கடையை நீங்க நல்லா வாங்குங்க, இன்னும் நன்றாக தொழிலை செய்யுங்கள், இன்னும் அல்லாஹ் தஆலா அவனுக்கு அருள் புரியட்டும் என்று நம்ம மனப்பூர்வமாக அவர்களுக்கு சொல்வோமா என்றால் நிச்சயமாக நாம் சொல்வதில்லை. வெளிவார்த்தையில் சொல்லலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே இவ்வளவு எப்படி வந்தது என்ற பொறாமை தான் நமக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இப்படியெல்லாம் நிறைய தொழிலை சம்பாதித்தவர்களை அவர்கள் ஆர்வம் ஊட்டி இருக்கிறார்கள், அவர்களுக்காக துவா செய்திருக்கிறார். அதே மாதிரி தான் உருவாக்கிய ஒரு நபித்தோழர் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு சென்ற பொழுது அங்கிருந்த தோழர்களை மதீனாவாசிகளுடன் இணைத்து விட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு பொருளாதாரம், செலவுகள் இவைகளை தன்னால் ஒரு அரசாங்கமாக இல்லாத நேரத்தில் அவங்களுக்கு செலவழிக்க முடியாதனால ஒவ்வொரு தோழர்களும் ஒவ்வொரு மதீனாவாசிகள், அன்சாரிகள் அவர்களை தத்தெடுத்து அவருடைய செலவினங்களை பொறுப்பேற்க வேண்டும். நாங்கள் அந்த அடிப்படையில் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் சாத் பின் ரபீ ரலியல்லாஹு அவர்களுடன் கூட்டாளியாகிறார்கள். அவங்களுடைய கஷ்டங்கள் சிரமங்கள் அனைத்துக்கும் ரெண்டு பேரும் பங்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கூட்டாளிக்கு வைத்தாங்க. உடனே சாத் பின் ரபீ ரலியல்லாஹு அவர்கள் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், இன்னி அக்ஸல் அன்சாரி மாலா, இந்த அன்சாரிகளிலேயே அல்லாஹ் தஆலா எனக்குத்தான் அதிகமான செல்வத்தை தந்திருக்கிறான். அன்சாரிகளிலேயே அதிகம் செல்வம் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், நிறைய தந்திருக்கிறான். எனவே நான் என்னுடைய சொத்துல உங்களுக்கு பாதியை கொடுக்கிறேன். இப்படின்னு நிறைய செல்வத்தை பெற்ற ஒருவர் தன்னுடைய சகோதரரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது பொறாமைப்படலை. நம்ம உடுத்திய துணியோடு வந்திருக்கிறோம், ஒண்ணுமே நமக்கு இல்லை, இவ்வளவு பணமா, இவ்வளவு எப்படி கிடைத்தது? பொறாமைப்படாமல் அங்கே அழகாக ஒரு துவா செய்கிறார்கள். பாரக்கல்லாஹு லக ஃபி அஹ்லிக வ மாலிக், அல்லாஹு தஆலா உனக்கு அருள் செய்யட்டும், உனக்கு இன்னும் நிறைய தரட்டும், உன்னுடைய குடும்பத்திலேயும் உன்னுடைய செல்வத்திலேயும் அல்லாஹ் இன்னும் அதிகம் அதிகம் தரட்டும். பொறாமை வருகிறதா? அந்த நபி தோழர்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் ஏற்பட்டதா? இல்லை இவ்வளவு கிடைத்து விட்டதே என்று இதே மாதிரி நிறைய நம்மளும் அவனை விட பெரிய ஆளாக வேண்டும், அவனை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் வந்ததா? இல்லை. அவர் என்ன செய்கிறார்? அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா இன்னும் அதிகமாக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் பிற்காலத்தில் அல்லாஹ் தஆலா அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிகப்பெரிய செல்வந்தராக ஆக்கினார். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஒரு நிலத்தை, மேய்ச்சல் நிலத்தை அவர்கள் எடுத்துக்கொண்ட போது, அரசாங்கத்துக்காக எடுத்துக்கொண்ட போது, சிறிய தொழில்களை வைத்திருக்கக்கூடிய ஆடுகளையும் ஒட்டகங்களையும் வைத்திருக்கக்கூடிய வருவார்களே, ஆனால் அந்த இடத்திலே நீ மேய்ச்சலுக்கு அனுமதி நீ கொடு என்று ஹுனை என்று சொல்ல பொறுப்பாளரிடத்தில் சொன்னார்கள். ஆனால் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப், அதே போல உஸ்மான் பின் அஃபான் அவர்களுடைய ஆடுகள் ஒட்டகங்கள் உள்ளே வருமானால் நீ அனுமதிக்காதே. ஆனால் அவங்கள்ட்ட விளைச்சல் நிலங்கள், அவர்களுக்கு நிறைய வருமானங்கள் நிறைய இருக்குது, இது இல்லாத எத்தனை வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் வைத்திருக்கக்கூடிய ஆடுகளையும் ஒட்டகங்களையும் வைக்கக்கூடியவனுக்கு இதை விட்டால் வழி இல்லை, அவனுக்கு நீ அனுமதி கொடு, இது போன்ற பணக்காரர்களுக்கு அனுமதி கொடுக்காது என்ற செய்தியை புகாரியில் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் பெரும் செல்வந்தராக உடுத்திய துணியோடு போன அந்த அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்களுக்கு பொறாமை கொள்ளாத அவருக்கு நல்ல தன்னுடைய தோழர் இன்னும் வள வேண்டும் என்று ஆசைப்பட்ட தோழருக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த மாதிரி அடுத்தவர்களுடைய வளர்ச்சியில் பொறாமைப்படக்கூடாது, இன்னும் அதிகமாக வர வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பணியாளராக 10 வருடங்கள் பணி செய்த அனஸ் ரலியல்லாஹு அவர்கள், அவங்களுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என்னுடைய இந்த மகனுக்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். அவருடைய துஆ எப்படி இருந்தது பாருங்கள். புகாரில் இடம்பெற, அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா ஆத்தைத். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறார், இறைவா இவருக்கு அதிக செல்வத்தை வழங்கு, குழந்தைகளையும் நீ வழங்கு, நீ எதை கொடுத்தாயோ அனைத்திலையும் உன்னுடைய பரக்கத்தை, மறைமுகமான அருளை அதிகப்படுத்திக் கொடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள்.
செல்வத்தை நிறைய கொடு என்று கேட்கிறார்கள். ஆனா எனக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நானே தொடர்ந்து 3 நாள் தொடர்ந்து சாப்பிட வழி இல்லை, இவனுக்கு இவ்வளவு செல்வம் வரணுமா, இவனுக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டுமா என்று பொறாமைப்படவில்லை. அல்லாஹ் தஆலா நிறைய கொடுக்கட்டும், அதிகமாக அவர்களுக்கு வழங்கட்டும், அவருடைய வாழ்நாளில் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களே தவிர பொறாமையினால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுக்கு ஒண்ணுமே கொடுக்க கூடாது என்று நினைக்கவில்லை. அந்த மாதிரி நம்முடைய சகோதரன், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள் இவர்களெல்லாம் நன்றாக இருக்கின்ற பொழுது இன்னும் நன்றாக அவர்கள் வாழட்டும், இன்னும் நன்மையை அதிகமாக பெற வேண்டும் என்று நாம் ஆசைப்பட வேண்டுமே தவிர இந்த பொருளாதாரத்திற்காக வேண்டி அதிகம் அவர்களுக்கு கொடுத்ததற்காக வேண்டி நாம் பொறாமைப்படக்கூடாது. அப்படி பொறாமைப்படுவதின் காரணத்தினால் நம்ம என்ன செய்ய முடியாது, நல்நிலைக்கு நாம் ஆளாக முடியாது.